வணக்கம், என்னோட பேர் சுஜி, நான் கொளச்சல்ல வந்திருக்கேன். என்னோட கொஸ்டின்ஸ் வந்து ரெண்டு இருக்குது.
சொல்லுங்க.
இப்போது நீங்கள் குரான் பேசிக்கில் தான் உங்கள் மதத்தை வந்து நீங்கள் சொல்கிறீங்க. குரானில் இருக்கிறது தான் கடவுள் சொல்லியிருக்காரு, அதுதான் எங்களோட மதம்னு நீங்கள் சொன்னீங்கல்ல. இந்த குரான் வந்து கடவுள் யார்கிட்ட கொடுத்தாரு? எப்படி அந்த குரான் வந்து மக்கள் கையில் வந்துச்சு? அது கடவுள் டைரக்டாக கொடுத்தாரா?
சரி
அவர் பேசி கொடுத்துருந்தாருன்னா கடவுள் வந்து டைரக்டாக ஒரு மனுஷன்ட்ட தானே கான்டாக்ட் பண்ணி கொடுத்துருக்க முடியும். ஸோ அப்போ கடவுள் டைரக்டாக பேசினது யாரு கூட? அது முகமது நபியா?
சரி ம்
இல்லை அதுக்கு முன்னாடி அப்போ கடவுள் இருந்திருப்பார்ல? ஒருவேளை முகமது நபியா இருந்தது, அதுக்கு முன்னாடி இருந்த யாரையுமே கடவுள் கான்டாக்ட் பண்ணலையா?
ம்
இது ஒரு கொஸ்டின். செகண்ட் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போதே இந்த வேறு லாங்குவேஜில் பேச ப்ரேயர் பண்ணீங்கல்ல, அது சுத்தமாக புரியலை.
ஆ
ஸோ இது வந்து நீங்கள் எப்படி நீங்கள் உங்களோட தொழுகை நீங்கள் நடத்தும் போது அது எங்களுக்கு புரியவே இல்லை. அது நீங்கள் என்ன பேசுகிறீங்க, எப்படி ப்ரேயர் பண்ணுறீங்க, உங்களோட வேல்யூஸ் வந்து புரியலை.
ஆ ரைட்டு சரி
ஸோ அது வந்து நமக்கு புரிஞ்சு, அதாவது தமிழில் இருந்துச்சு அப்படின்னா எங்களை உங்களோட ப்ரேயர் புரியும்.
சொல்லியிருக்கலாமே.
நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் உருக்கமாக ப்ரேயர் பண்ணுறீங்கங்கிறது எங்களுக்கு புரிஞ்ச, அதுலேருந்து எங்களுக்கு ஒரு இது கிடைக்கும்ல, ஒரு வைப் கிடைக்கும்ல.
ஆ சரி ரைட், thank you.
ஸோ அந்த ரெண்டு கொஸ்டின்ஸ். Thanks.
சகோதரி அவர்கள் இரண்டு கேள்விகளை முன் வச்சிருக்கிறாங்க. ஒன்று வந்து குர்ஆன் என்று நீங்கள் சொல்கிறீங்க, கடவுள்கிட்ட இருந்து வந்தது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. கடவுள்கிட்ட இருந்து எப்படி வந்துச்சு? கடவுள் உங்கள்கிட்ட நேரடியாக தந்தாரா, அல்லது கடவுள் யார்கிட்ட கொடுத்தார்? நேரடியாக யார்கிட்ட வந்து கொடுத்தார்? முகமது நபிட்டு தான் குர்ஆன் வந்துச்சு அப்படின்னா முகமது நபிக்கு முன்னால் எத்தனையோ பேர்கள் வாழ்ந்திருப்பாங்களே, எத்தனையோ ஜெனரேஷன் வாழ்ந்திருக்கிறாங்களே, அவங்களுக்கெல்லாம் குர்ஆன் வரலையா? கடவுள் வந்து வேதத்தை கொடுத்துருக்கிறாரா? எப்படி கொடுத்தாரு அப்படிங்கக்கூடிய ஒரு செய்தியை நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. குர்ஆன் என்பது கடவுள்கிட்ட இருந்து வந்தது. எப்படி வந்தது? கடவுள் வந்து நேரடியாக முகமது நபிட்ட கொடுக்கல. இப்போ உதாரணமாக இதுதான் புத்தகம். இந்த புத்தகத்தை கொண்டு வந்து முகமதே இந்தா வச்சுக்கிடுங்க இப்படின்னு நேரடியாக முகமது நபி இடத்தில் வந்து கடவுள் கொடுக்கவே இல்லை. அப்ப எப்படி வந்தது? இன்னும் சொல்ல போனால் முகமது நபி கடவுளை கண்ணால பார்த்ததும் கிடையாது, பார்க்கவும் முடியாது என்று எங்க இஸ்லாம் சொல்லுது. முகமது நபி மட்டும் இல்லை, உலகத்தில் யாரும் உலகத்தில் வாழ்கின்ற பொழுது கடவுளை பார்க்க முடியாது அப்படிங்கிறதும் இஸ்லாம் எங்களுக்கு சொல்லுது. அந்த அடிப்படையில் முகமது நபியும் கடவுளை பார்த்ததும் கிடையாது. நேரடியாக கொடுக்கறதா இருந்தாச்சுன்னா கடவுளை பார்த்துடலாம்ல, அப்படி பார்க்கவும் இல்லை, நேரடியாக கொடுக்கவும் இல்லை. எப்படி வந்தது அப்படின்னு சொன்னா, இறைவன் முகமது நபியுடைய உள்ளத்தில் இந்த செய்திகளை போடுகிறான். கடவுள் என்றால் அவனுக்கு முடியாது எதுவுமே கிடையாது, எதையும் முடியும், சாதிக்க முடியும். இந்த உலகத்தையே படைச்சிருக்கிறான், இவ்வளவு பிரம்மாண்டமான கோள்களை அவன் படைத்திருக்கிறான், நம்மளை படைத்திருக்கிறான், நமக்கு தேவையான மூளைகளை படைத்திருக்கிறான், அனைத்து விஷயங்களையும் படைத்திருக்கிறான் என்றால் ஒரு மனுஷனுடைய உள்ளத்தில் ஒரு செய்தியை கொண்டு வருவது கடவுளுக்கு சாத்தியமான ஒன்று, அது முடியாது என்று சொல்ல இயலாது. அப்ப கடவுள் என்ன செய்கிறார் என்றால் முகமது நபியுடைய உள்ளத்திற்கு அதை கொண்டு வரார். எப்படி வருகிறது? ஜிப்ரீல் என்ற ஒரு வானவர், கடவுள் என்ற இறைவன் அல்லாட்ட இருந்து ஜிப்ரீல் என்ற ஒரு வானவர், அவர் மூலமாக நேரடியாக முகமது நபிக்கு வாய் வழியாக சொல்லப்படுகிறது. குர்ஆன் இப்படித்தான் இறைவன் இறக்கி தருகிறான். ரெண்டு குர்ஆன் இறக்கி தரக்கூடிய வரலாறு இப்படித்தான் வருகிறது. எப்படி? இறைவன் வந்து ஜிப்ரீல் எங்கக்கூடிய ஒரு வானவர், அந்த வானவர்கிட்ட இறைவன் சொல்லுவான். அந்த வானவர் நேரடியாக முகமது நபியிடத்தில் வருவாங்க, மனித தோற்றத்திலேயே வருவாங்க. வந்து அவர்கள் இந்த குர்ஆனுடைய வசனங்களை சொல்லுவாங்க. முகமது நபி அதை வாங்கி மற்ற மக்களுக்கு எடுத்து சொல்லுவாங்க. இப்போ உதாரணத்திற்கு குர்ஆன்ல ஒரு வசனம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இது எப்படி வரும்? முதல்ல இறைவன் வானவருக்கு சொல்வான். அந்த வானவர் என்ன செய்வார்? அதை அப்படியே எடுத்து கொண்டு வந்து முகமது நபிட்ட இப்படியே சொல்வார். எப்படி? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் இப்படின்னு சொல்வார். முகமது நபி அதை மனப்பாடம் பண்ணிக்கிடுவாங்க. மனப்பாடம் பண்ணி தங்களுடைய சக தோழர்கள்ட்ட, எனக்கு இப்படி ஒரு வசனம் வந்தது, ஜிப்ரீல் அவங்க வந்து கொண்டு வந்தாங்க, எனக்கு இப்படி சொல்லி தந்தாங்க என்று அவர் சொல்வார். இப்படித்தான் இறைவன்கிட்ட இருந்து ஜிப்ரீல் என்ற ஒரு வானவர் வழியாக முகமது நபிக்கு ஓதி காட்டப்பட்டது, படித்து காட்டப்பட்டது. அப்படி படித்து காட்டப்பட்டு அதைத்தான் குர்ஆனாக முகமது நபி இந்த உலகத்திற்கு மக்களுக்கு சொன்னாங்க. இப்படித்தான் கடவுள்கிட்ட இருந்து இந்த குர்ஆன் வந்தது. இன்னொன்று என்ன கேட்குறாங்க அப்படி என்றால், முகமது நபியுடைய காலத்தில் மட்டும்தான் இந்த குர்ஆன் கடவுள்கிட்ட இருந்து வந்தது என்றால் அதற்கு முன்னால முன்னாலேயும் அப்படித்தான். முன்னாலே குர்ஆன் வந்து முகமது நபி மட்டும்தான் இறை தூதர் என்று சொல்லலை. முகமது நபிக்கு முன்னாலே ஏராளமான இறை தூதர்கள் உண்டு. கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, நிறைய இறை தூதர்கள் வந்திருக்கிறாங்க. அது பைபிளில் கூட அந்த இறை தூதருடைய வரலாறு கூட முந்தைய சகோதரர் சொன்னார். ஆபிரகாம், இஸ்மவேல், மோ மோசா இப்படின்னு நிறைய இறை தூதர்கள், நூஹு அப்படின்னு நோவான்னு சொல்லுவாங்கல்ல, இதை மாதிரி நிறைய இறை தூதர்கள் இருக்கிறாங்க. இந்த இறை தூதர்கள் அத்தனை பேருக்கும் அவர் அவர்களுக்கு வேதங்கள் வழங்கப்பட்டு இருக்கிறது. எல்லாம் இந்த வழியில தான். இறைவனே நேரடியாக கொடுக்க மாட்டான். ஜிப்ரீல் என்ற அந்த தூதர் மூலமாக, அவ வானவர் மூலமாக அந்தந்த இறை தூதருக்கு இதுதான் வேத வரிகள், இதுதான் கடவுளுடைய சொற்கள், இதை மக்கள்கிட்ட எடுத்து சொல்லுங்க என்று இப்படி வரும். இப்படித்தான் இந்த வேதங்கள் வந்திருக்கிறது. முகமது நபியுடைய காலத்திலையும் உண்டு, அதற்கு முன்னால் உள்ள காலத்திலையும் இதை மாதிரி உண்டு. இது ஒரு பதில். அடுத்து சகோதரி அவங்க இன்னொரு கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் இந்த சபையில் வந்தோடனே எங்களுக்கு புரியாத ஒரு மொழியில் ஏதோ பிரார்த்தனை என்ன பண்ணீங்களே, எங்களுக்கும் தெரிகிற மாதிரி இருந்ததுன்னா நாங்களும் அதில் ஐக்கியமாயிருவோம்ல, அது என்ன எங்களுக்கு எங்களை வச்சுக்கிட்டு எங்களுக்கு புரியாத ஒரு வார்த்தையில் நீங்கள் சொன்னீங்களே அப்படின்னாங்க. அதாவது ஆரம்பத்தில் அது அரபி மொழி, அது என்னன்னு முதல்ல சொல்லிக்கிறேன். இந்த ஒரு உபதேசம் நாங்கள் செய்வதாக இருந்தால், அல்ல இதை மாதிரி எல்லா மக்களும் கூடக்கூடிய ஒரு இடமாக இருந்தால், அதுக்கு சில வார்த்தைகளை சொல்லிவிட்டு உங்களுடைய உபதேசங்களை ஆரம்பிக்க வேண்டும் என்று முகமது நபி எங்களுக்கு வழிகாட்டியிருக்கிறாங்க. இதை மாதிரி எல்லா மக்களும் இருக்கிறோம், குரானை பற்றி அல்ல இஸ்லாத்தை பற்றி நாங்கள் சொல்ல போகிறோம், அல்லது ஒரு தகவலை உங்களுக்கு சொல்ல போகிறோம் அப்படின்னு சொன்னால் அதற்கு முன்னாலே சில வார்த்தைகளை சொல்லிக்கிடுங்க அப்படின்னு முகமது நபி எங்களுக்கு கற்றுத் தந்திருக்காங்க. எங்கள் முகமது நபி அதை காட்டி தந்தாங்க என்பதனால தான் இதையும் நாங்கள் சொல்கிறோம். அப்போ ஒரு சபையில் இதை மாதிரி ஒரு உரையை தூங்குவதற்கு முன்னால் அந்த மாதிரி வார்த்தை, இது அல்லாமல் ஒரே ஒரு குரானுடைய வசனத்தை சொன்னேன். அது குரான் வந்து அரபியில் தானே இருக்குது, எல்லாத்துக்கும் தெரியும்ல. அது என்ன வசனம்? அந்த சகோதரர் கேட்கும்போது இந்த ஜாதியை ஒழித்ததான்னு சகோதரர் கேட்டாரா இல்லையா? அப்போ கூட அந்த வசனத்தை தான் ஓதி காட்டினேன். யா ஐயுஹன்னாஸ் இத்தகூ ரப்பக்கும், மக்களே உங்களுடைய உங்களை படைத்த இறைவனை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், அவன்தான் உங்களை ஒரே ஒரு மனுஷன்ல இருந்து படைத்திருக்கிறான் அப்படிங்கக்கூடிய அந்த வசனம். இதைத்தான் சொன்னமே தவிர வேற எதுவுமே இல்லை. இந்த ரெண்டையுமே, அதாவது இறைவனை போற்றணும், ஒரு குரானுடைய வசனத்தை சொல்லணும், இப்படிங்கிறது முகமது நபி எங்களுக்கு காட்டி தந்த வழிமுறை. அதை பின்பற்றணும் என்பதற்கு தானே சொன்னமே தவிர இது பிரார்த்தனை கூட கிடையாது. இது ஒரு உரையை துவங்குவதற்கு முன்னால கடவுளை போற்றி புகழ்ந்து விட்டுட்டு துவங்கணும், அதுக்காக வேண்டி சொன்னதானே தவிர வேற ஒண்ணுமே இல்லை. இன்னும் சொல்ல போனால் இது நான் ஆரம்பத்திலே உங்கள்கிட்ட சொல்லியும் இருக்கணும். ஏன்னா எல்லா சகோதரர்களும் இருக்கும்போது இதை மாதிரி புரியாத ஒரு மொழியில் பேசினால் என்னமோ நம்மளை திட்டுதாங்களோ, தெரியாத பாஷையில் நம்மளுக்கு எதிராக எதுவும் கடவுள்கிட்ட பிரார்த்தனை அப்படின்னு கூட நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுல்ல. அதை நான் தெளிவுபடுத்தி இருக்கணும். இருந்தாலும் சகோதரி கேட்டதுனால அது தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கிறது. சகோதரிக்கு நன்றியும் சேர்த்து சொல்லிக் கொள்கிறோம்.